ப்ராப்பராக கோச் இல்லாமல் நம்ம ஜிம்முக்கு எந்த எக்யூப்மெண்ட்லாம் பண்ணும்போது நல்லா ப்ரெஷர் கொடுப்போம், ஆர்டரிலேருந்து பிளட் நிறைய வரும். ஆனால் அந்த அளவுக்கு வெளியே போக முடியாது. அப்போ அது வெயின் டைலேட் ஆகுது. இந்த மாதிரி மெல்ல மெல்ல ப்ரொலாங்டாக நம்ம அப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம்னா இந்த வெயின் டைலேட் ஆகி அது வெரிகோசிலாக ஃபார்ம் ஆகிடுது. இப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ் போலீஸ் ஆகணும், ஆர்மி ஆகணும்னா இது மெடிக்கல் ஃபிட்னஸில் பார்க்கும்போது இந்த varicocele பார்ப்பாங்க. இதில் வந்து varicocele இருந்ததுனாலே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதனால தான் அந்த ப்ரிக்கிங் பெயின் எல்லாம் வருது. இப்படியே இருந்துட்டு இருந்தால் சிலருக்கு அதில் இன்ஃபெக்ஷன் ஆகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். இன்றைக்கி நம்ம விரைவாதம், அதாவது varicocele, அதை பற்றி பார்க்கலாம். எப்படி பெண்களுக்கு வந்து பிசிஓடி ஒரு காமன் இஷ்யூவாக இருந்துட்டு இருக்குதோ அதே மாதிரி ஆண்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு இந்த varicocele அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய இளைஞர்கள் இந்த பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ் போலீஸ் ஆகணும், ஆர்மி ஆகணும்னா இது மெடிக்கல் ஃபிட்னஸில் பார்க்கும்போது இந்த varicocele பார்ப்பாங்க. இதில் வந்து varicocele இருந்ததுனாலே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. முதல்ல இந்த varicocele அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல ஆர்ட்ரி, வெயின் அப்படின்னு ரெண்டு ரத்த குழாய் இருக்குதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆர்ட்ரி அப்படிங்கிறது நம்ம உறுப்புக்கு தேவையான ஆக்சிஜனேட்டட் பிளட், அதாவது சுத்தமான ரத்தத்தை கொண்டு போகக்கூடிய இரத்த குழாய். வெயின்கிறது ஆர்கன்லேருந்து எடுக்கக்கூடிய அசுத்த ரத்தத்தை கொண்டு வரக்கூடிய இரத்த குழாய். இதில் இந்த ஆர்ட்ரியில் வந்து ப்ரெஷர் நல்லாவே நிறையவே இருக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி டைலேட் ஆகிறது, அடைப்பு இதெல்லாம் வர்றது ரொம்ப ரேர். இந்த வெயினில் வந்து ப்ரெஷர் இருக்காது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து அங்கங்கே ரத்தம் உறையிறது, அது ரொம்ப தேங்கியே இருந்தாச்சுன்னா நமக்கு அந்த வெயினில் வந்து வீங்கிறது, இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வரும். இது காலில் வருந்தால் அது வெரிகோஸ் வெயின் சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்க்ரோட்டத்தில் வந்தால் அது வெரிகோசில்னு சொல்கிறோம். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரிலேருந்து நமக்கு டெஸ்டிஸுக்கு சுத்த ரத்தம்லாம் கொண்டு வரக்கூடிய ஆர்ட்ரி. இப்போ இதுலேருந்து ட்ரெயின் ஆகி இந்த சுத்த ரத்தத்தை கொண்டு வரக்கூடியது அந்த வெயின். இதில் சின்ன சின்ன வால்வுன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். இது மெல்ல மெல்ல அதில் அந்த பம்ப் பண்ணி மேலே தள்ளிட்டே வரும். மேலே போய் அது பெரிய ரத்த குழாயாக சேர்ந்து நமக்கு திரும்ப ஹார்ட்டுக்கு போய் சேரும். இப்போ இதில் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல தடங்கலாச்சு, அது ரத்தம் ஒழுங்காக போக முடியலை அப்படின்னா இந்த மாதிரி பஞ்சாக டைலேட் ஆகி வீங்கிட்டே வரும், ரத்தம் உறையும். அப்போ ஒழுங்காக ரத்தம் வந்த ரத்தம் வந்து வெளியே ட்ரெயின் பண்ண முடியாததுனால வலிக்கும். இதனால தான் அந்த ப்ரிக்கிங் பெயின் எல்லாம் வருது. இப்படியே இருந்துட்டு இருந்தால் சிலருக்கு அதில் இன்ஃபெக்ஷன் ஆகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ இதில் grade one, grade two, grade த்ரீன்னு அந்த சைஸை பொறுத்து கிரேட் ஃபோர் வரைக்கும் பிரிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி வெயின் ஸ்ட்ரக்சர் இப்படி வர்றதுக்கு காரணம் அப்படின்னா மிதமிஞ்சிய மாஸ்டர்பேஷன் பண்ணுறது அதுங்கிறத நம்ம முதல்ல சொல்லுவோம். ஏன்னா அந்த மாதிரி நேரத்தில் ப்ரெஷர் அதிகமாகி வெளியே நம்ம அந்த வெயினுக்கு வந்து டைலேட் ஆகிட்டு அந்த ஃபோர்ஸ் கொடுக்கறனால டைலேட் ஆகும். இதே மாதிரி ஜிம் ப்ராப்பராக கோச் இல்லாமல் நம்ம ஜிம்முக்கு எந்த எக்யூப்மெண்ட்லாம் பண்ணும்போது நல்லா ப்ரெஷர் கொடுப்போம், ஆர்டரிலேருந்து பிளட் நிறைய வரும். ஆனால் அந்த அளவுக்கு வெளியே போக முடியாது. அப்போ அது வெயின் டைலேட் ஆகுது. இந்த மாதிரி மெல்ல மெல்ல ப்ரொலாங்டாக நம்ம அப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம்னா இந்த வெயின் டைலேட் ஆகி அது வெரிகோசிலாக ஃபார்ம் ஆயிடுது. இப்போ நம்ம சித்த மருத்துவத்தில் இதை எப்படி ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல இந்த கிளாட்டை கரைக்கிறக்கூடிய மருந்து இன்டர்னலாக கொடுப்போம். நான் நிறைய வீடியோவிலே இதை ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன், இதை வந்து எப்படி நம்ம ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு.
கழச்சிக்காய் சூர்ணம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ரெமெடி. ஆனால் மைல்டாக இருக்கும்போது நல்ல வேலை செய்யும். ரொம்ப கிரேட் ஃபோர் லெவலில் போகும்போது சில மருந்துகள் நம்ம தேவைப்படும். அந்த மருந்துகள்லாம் நம்ம இன்டர்னலாக கொடுத்து எக்ஸ்டர்னலாக சில இதை அப்ளை பண்ணி வரும்போது நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். முதல்ல நான் சொல்கிறது என்னென்னா, நமக்கு ரெண்டு டெஸ்டிஸில் லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு இருக்கும், ரெண்டும் ஒரே சைஸ் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு மேலே கீழே தான் இருக்கும். அதையும் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக எடுக்கக்கூடாது. அதையும் நிறைய பேருக்கு புரியாமல் அதை ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க. இனி இதுதான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அல்ட்ராசவுண்டு, நம்ம அல்ட்ராசோனோகிராமில் நீங்கள் யாருனாலும் போய் ஒரு சின்ன ஸ்கேன் தான் அதை எடுத்து ஈஸியாக கொடுத்துருவாங்க. என்ன கிரேடில் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்கா இல்லை, வலி வந்தாலும் varicocele இல்லை, உள்ள இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வலிக்கலாம், நீர் கோத்து ஹைட்ரோசீலாக இருந்தாலும் வலிக்கலாம். ஸோ எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஸ்கேன் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இல்லை பக்கத்தில் இருக்க மருத்துவரில் அணுகுனோம்னா அவங்க எக்ஸாமின் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ இது யாருமே கன்சல்ட் பண்ணாமல் நீங்களாக ஒரு முடிவுக்கு வந்து நீங்களாக ஒரு கற்பனையாகி நீங்களாக கஷ்டப்படுறதுக்கு தேவையில்லை. முதல்ல அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இது விஷயமாக ஆலோசனை தேவைப்பட்டால் தாராளமாக டைமண்ட் சித்த மருத்துவமனையை நீங்கள் அணுகலாம்.